ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, சொன்னதை செய்பவர். நம்முடைய ஆண்டவருக்கு சொன்னதை செய்வது தாங்க அவருக்கு பிடிக்கும். நம்மகிட்டையும் அதை தான் எதிர்பார்க்கிறார். நான் எப்படிப்பட்ட தேவன் என்றால் நான் சொன்னதை உனக்கு செய்கிறவர், நீயும் நீங்களும் சொன்னதை செய்கிறதாக ஆண்டவர்கிட்டையும் சரி பிறரிடத்துலையும் சரி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன் என்பதை மோசே மூலமாக திருவுளம் பற்றி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று ரெண்டு கொஸ்டின் அங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. சொல்வது என்பதென்றால் தனிப்பட்ட வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகள் தனிப்பட்ட ரீதியில் நம்மளோடு கூட பேசுகிறது. வசனித்து என்பது இந்த வேத வார்த்தையை கொண்டு நம்மளோடு கூட போதிப்பது. இந்த ரெண்டையும் நம்ம வித்தியாசம் கண்டுகொள்ள வேண்டும். அவன் ரெண்டையும் ஆண்டவர் நிறைவேற்ற நான் வல்லமை உள்ளவர், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் ஆவியானவர் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார். மனிதர்கள் தான் நேற்று ஒன்று சொல்வார்கள், இன்று ஒன்று சொல்வார்கள். மனிதர்கள் நேற்று சொன்னதை இல்லை என்று மறுப்பார்கள். இப்படி மனிதர்கள் பொய் சொல்கிறவர்களாக காணப்படுவார்கள். நம்முடைய தேவன் பொய் சொல்ல மனிதன் அல்லங்க, மனமாற மனு புத்திரனும் அல்ல. அவர் மனம் மாற மாட்டார். அவர் ஒன்று சொல்லிவிட்டார் என்றால் நிச்சயமாய் செய்ய வல்லமை உள்ளவர். இதை அறிந்த என்ன சொன்னா சாலமோன் தான் ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் என்ன செய்திருக்கிறார் என்றால், அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தேவன் என் தகப்பனாயிருக்கிறதான தாவீதுக்கு வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் என்ன செய்ய சொன்னால் நிறைவேற்றினார். என்ன தம்முடைய தகப்பனுக்கு சொன்னார் என்றால், உம்முடைய கற்ப பிறப்பாக இருக்கிறதான மகன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான் என்பதாக தாவீதிடத்தில் சொல்லியிருந்தார். சொன்ன வார்த்தையின்படியே சொன்ன வார்த்தையை சாலமோன் மூலமாக ஆண்டவர் ஆலயத்தை கட்டி அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு வல்லமை உள்ளவராயிருந்தார். முதல் ஆலயம் சாலோமோனை கண்டு கட்டினார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இதுவரைக்கும் எந்த அப்படிப்பட்ட தேவாலயத்தை ஜனங்கள் பார்க்கவில்லை. பிரம்மாண்டமான ஆலயத்தை, பெரிய வேலையை செய்வதற்கு ஆண்டவர் சாலோமோனை பயன் பயன்படுத்தினார். புதுசாக ஒன்று செய்யணும்னா கஷ்டம். ஒரு மாடல் இருக்குது, அந்த மாடலை பார்த்து செய்வதுன்னா ஈஸி. புதுசாக செய்யணும்னா எல்லாமே புதிதாக இருக்கும். அது ஒரு கஷ்டமான வேலை. அந்த வேலையை செய்வதற்கு தம்முடைய வார்த்தையை கொண்டு நிறைவேற்றினார்னா, நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை புதுசாக தொடங்க போறீங்களா? கஷ்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு அதை தொடங்க வல்லமையுள்ளவர். தொடக்கத்திற்கு அவர் உங்களுக்கு கூட பேசி கொண்டிருக்கிறார். பேசின ஆண்டவர் எதெல்லாம் உன்னை வச்சு நான் செய்வேன்னு சொன்னாரோ, எதெல்லாம் வாக்கு பண்ணினாரோ, அதெல்லாம் இன்றைக்கு செய்வதற்கு என் வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன் என்பதாக தீர்க்க தரிசனமாய் பேசி கொண்டிருக்கிறார். தைரியமாய் சொல்லுங்க, உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை இருக்குது, வாக்குத்தத்தங்கள் இருக்குது. வார்த்தையும் வாக்குத்தத்தங்களையும் பிடித்து கொண்டு எல்லாவற்றையும் செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஆண்டவர் உங்க கூட இருப்பார். ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் சொன்னதை நிறைவேற்றுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்வீராக. இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.